Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளுக்காக நாம் தேவனை ஸ்தோத்தரிப்போம். இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை சங்கீதம் 125:4. கர்த்தாவே, நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும். ஹல்லேலூயா. மனிதர்கள் எல்லா சூழ்நிலையிலும் எல்லாருக்கும் நல்லவர்களாக இருக்க முடியாது. நாம் நல்ல இருதயத்தோடு, நல்ல மனதோடு, செம்மையான இருதயத்தோடு வாழும் பொழுதுதான் ஆண்டவரிடமிருந்து நன்மையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். மனிதன் முகத்தை பார்ப்பான், ஆனால் கர்த்தரோ நம் இருதயத்தை காண்கிற தேவன். நம் இருதயம் சுத்தமுள்ளதா, செம்மையான இருதயமாக, நல்ல மனசாட்சியுடையவர்களாக நம்ம வாழும் பொழுது ஆண்டவரிடமிருந்து எளிதில் நாம் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். வேத புத்தகத்தில் எரேமியா 5:25 உங்கள் பாவங்கள் உங்களுக்கு நன்மையை வரவொட்டாதிருக்கிறது என்று வாசிக்கிறோம். நம் இருதயத்தில் ஆண்டவருக்கு பிரியமில்லாத சில பாவ கறைகள், எரிச்சல், கோபம், பொறாமை, பகை, கசப்பு, மற்றவர்களை குற்றப்படுத்துவது போன்று பலவிதமான பாவ கிரியைகளுக்கு இடம் கொடு கிரமங்கள், குற்றங்கள், மீறுதல்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத செயல்கள் நம்மிடம் இருந்தால் ஆண்டவரிடமிருந்து நான் நன்மையை பார்க்க முடியாது, நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவரிடமிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள அது ஒரு தடையாக மாறிவிடும். இன்றைக்கு நான் ஒரு பாவி ஏசப்பா, என் பாவத்தை எல்லாம் நீங்கள் உணர்த்துறீங்க, நான் அதை உங்கள் சமூகத்தில் அறிக்கையிடுகிறேன் என்று சொல்லி நீங்கள் தெரிந்த தெரியாமல் செய்த, அறிந்த அறியாமல் செய்த எல்லா பாவங்களையும் ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு அவர் இரத்தத்தினால் கழுவப்பட ஒப்புக் கொடுங்கள். நிச்சயம் ஆண்டவர் தம்முடைய இரத்தத்தினால் உங்கள் பாவங்கள் அற, மீறுதல்கள் அற உங்களை கழுவி சுத்திகரித்து உங்களை புதிய மனுஷனாக மாற்றி உங்களுக்கென்று தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற எல்லா நன்மையான ஆசீர்வாதங்களையும் பொழிந்தருளி உங்களை ஒவ்வொரு நாளும் தேவன் வாழ்ந்திருக்கும்படி கிருபை செய்வார். உங்களால் முடிந்த நன்மையை மற்றவர்களுக்கு செய்யுங்கள். அதன் மூலம் நீங்கள் நன்மையான ஆசீர்வாதங்களை தேவனிடமிருந்து பெற்றுக்கொள்வீர்கள். நன்மையை விதையுங்கள், நன்மையான காரியங்களை செய்யுங்கள், நன்மையை எதிர்பாருங்கள். நன்மையான இருதயத்தோடு, செம்மையான இருதயத்தோடு, நீதியுள்ள இருதயத்தோடு, உத்தம இருதயத்தோடு ஆண்டவருக்கு முன்பாக கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழ ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படுங்கள். நிச்சயம் தேவன் உங்கள் வாழ்க்கையில, குடும்பத்துல நீங்கள் கைது செய்கிற எல்லா காரியத்திலும் நன்மையான பலனையும் நன்மையான ஆசீர்வாதங்களையும் கட்டளையிட்டு அதிசயங்களை காண பண்ணி ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை மாத்திரம் விசுவாசியுங்கள். ஜெபிக்கலாமா? ஏசப்பா, இன்றைக்கு எங்கள் வாழ்க்கையில என் இருதயத்தில் இருக்கிற எல்லா உமக்கு பிரியமில்லாத குணங்கள், பிரியமில்லாத தீய செயல்களை என்னை விட்டு அகற்றி உமக்கு முன்பாக உத்தம நல்ல செம்மையான இருதயத்தோடு வாழ எனக்கு கிருபை தாரும். நானும் என் குடும்பமும் என் சந்ததிகளும் ஒவ்வொரு நாளும் நன்மையான ஆசீர்வாதத்தோடு உம்மிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு வாழ கிருபை தாரும். நீர் அப்படி ஆசீர்வதித்து மகிழ பண்ண போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
நன்மைகளின் நாயகனே, நன்றி சொல்லி மகிழ்கிறேன். உண்மை உள்ள தெய்வமே, உயிரோடு கலந்தவரே, நன்மைகளின் நாயகனே, நன்றி நன்றி ஐயா. உண்மை உள்ள தெய்வமே, உயிரோடு.